அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 17.11.2025, நவம்பர் மாதம் 17ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 1ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் 665. வீரெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும். தெளிவுரை: செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினைத்திட்பமானது நாட்டை ஆளும் மன்னனிடத்திலும் எட்டி மதிக்கப்பட்டு விளங்கும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன் விளிம்பாக, துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்ரமாக, சூரியன் விளிம்பாக, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்ரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பணி உயர்வு கிடைக்கும். தொழில் நிறுவனங்களில் புதிய பணி நியமனங்கள் நடைபெறும். புதிய தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். அட்டை பெட்டி, பேப்பர் தட்டு, பேப்பர் டம்ளர் இப்படியாக தயாரிப்பவர்களுக்கு இன்று நல்ல ஒப்பந்தம் கிடைக்கும். வருமானமும் கூடும். இன்று நீங்கள் செல்லும் இடங்களில் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். குழந்தைகளுக்கு பெண்களின் நட்பு நன்மை உண்டாகும். இன்று உங்கள் அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். உங்களுக்கு அனைவருமே ஆதரவாக செயல்படுவார்கள். என்று தேர்வு எழுதி அரசாங்க வேலைக்கு காத்திருக்கும் சிலருக்கு நல்ல செய்தி தபால் மூலம் வரும். இன்று அசைய சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டு. என்று வீடு வாகன யோகம் உண்டு. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். இரட்டை குழந்தை பிறப்பு ஏற்படும். இன்று குடியிருக்கும் வீடு அல்லது தொழில் நிறுவனங்கள் இப்படியாக இடமாற்றம் செல்வீர்கள். வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். விரல்களின் உபாதைகள், இடது காது, தோல் நோய்கள், அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், ஹார்டுவேர், சமையல் கூடம், பாபா கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜேஷ், மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், ராஜகோபால், சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்று சமையலில் பட்டாணி, அவரை, முள்ளங்கி, பீர்க்கங்காய், கோவைக்காய், நெல்லிக்காய் ஊறுகாய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். நொறுக்கு தீனி அதிகம் எடுத்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.